திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை, பண் காந்தாரம், தலம் திருவாரூர், நாடு காவேரி தென்கரை, பதிகம் நான்கு, பாடல் பத்து. பையம் சுடர் விடு நாக பள்ளி கொள்வான் உகந்தானோ, பையம் சுடர் விடு நாக பள்ளி கொள்வான் உகந்தானோ, கையும் நான்குடையானை கால் விரலால் அடர்த்தானோ, கையுஞ் நான்குடையானை கால் விரலால் அடர்ந்தானோ, பொய்யஞ்சி வாய்மைகள் பேசி புகழ் புரிந்தார் கருள் செய்யவும், பொய்யும் அஞ்சி வாய்மைகள் பேசி புகழ் புரிந்தார் கருள் செய்யும், ஐ அஞ்சன் அற்புதத்தானோ, ஐ அஞ்சின் அற்புதத்தானோ, ஆரூர் அமர்ந்த அம்மானே, ஐ அஞ்சின் அற்புதத்தானோ, ஆரூர் அமர்ந்த எம்மம்மானே, ஆரூர் அமர்ந்த அம்மானே, ஆரூர் அமர்ந்த அம்மானே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். இந்த பத்தாவது பாடலோட விளக்கத்தை பார்த்து விடலாம். இந்த பதிகம் முழுவதுமே வந்து திருமாலை வந்து ஒப்பிடுகிறார். திருமால் வந்து வேறு யாரும் இல்லை, சிவபெருமான் தான் அப்படிங்கிறத வந்து ஆணித்தரமாக சுவாமிகள் குறிப்பிடுகிறார், திருநாவுக்கரசு சுவாமிகள் குறிப்பிடுகிறார். இந்த பாட்டிலையும் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இந்த பாட்டை எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. மாணிக்க நாகப்பாம்பு வந்து மாணிக்கத்தை வந்து கக்கும் அப்படிங்கிறது ஒரு ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையில் பார்த்தீங்கன்னா, நஞ்சு உண்ட மாணிக்க க கல்லை கற்களை கக்கும் ஆதிசேஷனுடைய அதை வந்து தலையை ஆதிசேஷனை வந்து படுக்கையாக வைத்து இருப்பவரே யார்? சிவபெருமான். மாலின் உள்ளத்தில் இருப்பவரே, திருமாலின் உள்ளத்தில் இருப்பவரே சிவபெருமான் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் திருவாரூரில் இருக்கும் தியாகேசனை வந்து இருபது கைகளை உடைய ராவணன் வந்து எப்படி கைலாய மலையை வந்து பெயர்த்தெடுக்க முயற்சி செய்த போது அவர் காலில் வந்து அமுத்தி ஆட்கொண்ட நிகழ்ச்சியும் இதில் குறிப்பிடுகிறார். அப்புறம் வந்து பொய்களையே பேசாமல், பொய்களை பேசுவதற்கு அஞ்சுபவர்கள், பொய்களை பேசாமல் அஞ்சுபவர்கள் இருக்கும் அடியாருடைய மனத்தில் குடியிருப்பவர். அந்த அடியார்கள் வந்து சுவாமிக்கு எப்படி நம்மெல்லாம் கைங்கரியம் செய்து சிவபெருமானை புகழ்ந்து பாடுபவர்களுடைய மனதில் இருப்பவர்களே, அந்த தத்துவங்களை எல்லாம், அதாவது இருபத்தைந்து தத்துவங்களை கடந்தவன் சிவபெருமான் அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டில் சொல்கிறார். அவன் எங்கே இருக்கார் அப்படின்னா, திருவாரூர் வீட்டிற்கும் எமம்மானே, திருவாரூர் தலத்தில் வீட்டிற்கும் எமம்மானேன்னு சொல்லி இந்த பாட்டை, இந்த பதிகத்தையே முடிக்கிறார். திருச்சிற்றம்பலம்.